அற்புதத்தின் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று ஒரு விசித்திரமான தலைப்பில் நாம் தியானிக்க போகிறோம். கருவறையில் உள்ள குழந்தை மற்றும் கர்த்தரின் 7 பண்டிகைகள். மனிதர்கள் பெரும்பாலும் கர்த்தரின் வார்த்தையை புறக்கணித்து மனித பாரம்பரியங்களை பற்றி கொள்கின்றனர். புற தெய்வங்களை வணங்குவதில் மூழ்கி தேவனால் கட்டளையிடப்பட்ட கர்த்தருடைய பண்டிகைகளை அனுசரிப்பதில்லை. இந்த பண்டிகைகள் கர்த்தரின் வார்த்தையால் நிர்ணயிக்கப்பட்ட துல்லியமான நாட்களிலும் நேரங்களிலும் ஒரு பெண்ணின் கருவறையிலும் நடைபெறுகின்றன என்பதை அறியும் போது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த பண்டிகைகள் தேவனால் மோசேக்கு வழங்கப்பட்டன. மேலும் இது கருவறை முதல் கல்லறை வரை கர்த்தர் எவ்வாறு நம்மை வழிநடத்துகிறார் என்பதை சுட்டிக்காட்டுகிறது. முதல் மாதத்தின் 14ஆம் நாளில் முட்டை உருவாகி வளர்ந்து கருத்தரிப்பதற்கு ஆயத்தமாய் இருக்கிறது. இது லேவியராகமம் 23வது அதிகாரம் 5வது வசனத்தின் பிரகாரம் பண்டிகைகளின் தொடக்கத்தை குறிக்கும் பஸ்கா பண்டிகைக்கு ஒத்திருக்கிறது. இந்த முட்டையானது 24 மணி நேரத்திற்குள் கருத்தரிக்க வேண்டும் அல்லது பிரயோஜனமற்றதாய் வெளியே தள்ளப்பட்டுவிடும். கருவுற்ற முட்டை தன்னைத்தானே அழித்து புதிய விளைச்சலை தர மண்ணில் விழும் விதையைப் போல புதிய வாழ்க்கையை குறிக்கிறது. இது புளிப்பில்லாத அப்ப பண்டிகையுடன் ஒத்துப்போகிறது. லேவியராகமம் 23வது அதிகாரம் 6வது வசனம். 6 முதல் 10 நாட்களுக்குள் கருவுற்ற முட்டை கருவறையில் ஒட்டிக்கொண்டு வளரத் தொடங்குகிறது. இது முதல் அறுவடையையும் உயிர்த்தெழுந்த வாழ்க்கையையும் குறிக்கும் முதல் பலன் பண்டிகைக்கு ஒத்திருக்கிறது. ஏறத்தாழ 7 வாரங்களுக்கு பிறகு, அதாவது 50வது நாளில் குழந்தையின் இருதய துடிப்பு நன்கு நிலை பெற்று நரம்பு மண்டலம் மற்றும் இரத்த ஓட்டம் போன்ற முக்கிய உறுப்பு மண்டலங்கள் செயல்படுகின்றன. இது ஆவியின் அபிஷேகத்தை பெற்று புதிய வாழ்க்கையை குறிக்கும் பெந்தகோஸ்தே பண்டிகைக்கு ஒப்பாயிருக்கிறது. 7வது மாதத்தில் சுமார் 28 வாரங்கள் குழந்தையின் செவித்திறன் வளர்கிறது. மேலும் அது கருவறையிலிருந்து வெளியேயுள்ள ஒலிகளை கேட்க முடியும். இது மக்களை ஒன்று திரட்ட அழைக்கும் எக்கால சத்தத்தால் குறிக்கப்படும் எக்கால பண்டிகையுடன் ஒத்துப்போகிறது. லேவியராகமம் 23வது அதிகாரம் 23வது வசனம்.
இது பிறப்புக்கான தயாரிப்பு மற்றும் பிரசவத்திற்கு பிறகு குழந்தையின் இரத்த ஓட்டத்தின் சுயமாக செயல்படும் தன்மையையும் குறிக்கலாம். இது பாவ நிவிர்த்தி நாளுக்கு ஏற்ப உள்ளது. லேவியராகமம் 23வது அதிகாரம் 27வது வசனம். இரத்தம் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பாவ நிவாரணத்திற்காக கொண்டு வரப்பட்டதை வெளிப்படுத்துகிறது. 7வது மாதத்தின் 15வது நாளில் சுமார் 32-34 வாரங்களில் குழந்தையின் நுரையீரல் விரைவாக வளர்கிறது. மேலும் சர்ஃபாக்டன்ட் என அழைக்கப்படும் போதுமான நுரையீரல் திரவமும் உள்ளது. 36 வாரங்களில் குழந்தை பிறந்தால் தானாகவே சுவாசிக்க முடியும். இது தேவன் தம் மக்களுடன் வசிப்பதை கொண்டாடுகிற கூடாரங்களின் பண்டிகையுடன் தொடர்புடையதாகும். லேவியராகமம் 23வது அதிகாரம் 34ஆம் வசனம். அடுத்தது பிறப்பு மற்றும் விருத்த சேதனம். பிறப்பு பொதுவாக 9வது மாதத்தின் 10வது நாளில் நிகழ்கிறது. மேலும் யூத மரபின்படி பிறந்த 8வது நாளில் விருத்த சேதனம் செய்வதுண்டு. இது பஸ்கா கொண்டாட்டத்திற்கு பிறகு கொண்டாடப்படும் ஹனுக்கா பண்டிகையின் 8 நாள் காலத்துடன் பொருந்துகிறது. மருத்துவ ரீதியாக இரத்தம் உறைதல் காரணிகள் போதுமான அளவில் இருப்பதை உறுதி செய்ய இந்த நேரம் பொருத்தமானதாகும். இந்த அற்புதமான தொடர்பு கர்த்தரின் வடிவமைப்பின் துல்லியத்தையும் கருத்தரிப்பிலிருந்து பிறப்பு வரை அவர் எவ்வாறு ஒவ்வொரு மனிதனையும் வழி நடத்துகிறார் என்பதையும் எடுத்து காட்டுகிறது. உண்மையாகவே சங்கீதக்காரன் கூறுவது போல, நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன், உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்துமாவுக்கு நன்றாய் தெரியும். சங்கீதம் 139 14வது வசனம். அதை பற்றி சற்று நாம் சிந்தித்து மறுபடியும் நாளை தேவ சித்தமாயின் சந்திப்போம். ஆமேன்.